வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். கமாசின் ஆயுதங்கள் தயாரிக்கும் கருவிகளை கைப்பற்றியது இஸ்ரேல். மூன்றாம் உலகப் போரை தூண்டும் பைடன், ட்ரம்பின் மகன் கடும் விமர்சனம். உக்ரைனுக்கு AI ட்ரோன்களை வழங்கிய ஜேர்மனி, தீவிரமடையும் போர். சூடான் ராணுவம் நடத்திய அதிரடி தாக்குதலில் துணை ராணுவ படையினர் பலி. போர்களால் உணவு, எரிபொருள், உரம் தட்டுப்பாடு ஏற்படும் சூழல். G20 உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி பேச்சு. எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட் மூலம் விண்ணில் ஏவப்பட்ட இஸ்ரோ செயற்கைக்கோள். பாலஸ்தீனத்தில் உள்ள ஹெப்ரோன் பகுதியில் இருந்த கமாஸ் படையினருக்கு சொந்தமான ஆயுதங்கள் தயாரிக்கும் கருவிகளை இஸ்ரேல் ராணுவம் கைப்பற்றியுள்ளது. ஹெப்ரோன் பகுதியில் இஸ்ரேல் ராணுவத்தினர் மேற்கொண்ட சோதனையில் சந்தேகத்திற்குரிய உற்பத்தி கருவிகளை பறிமுதல் செய்தனர். சம்பவ இடத்தில் பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த 68 வயதுடைய முதியவர் உட்பட 38 வயதுடைய நபர் என இருவரை கைது செய்து அவர்களிடம் இஸ்ரேல் ராணுவம் விசாரணை நடத்தி வருகிறது. சந்தேகத்துக்கிடமான நபர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் எனவும் இஸ்ரேல் ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இருவரும் பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் படையினரை சேர்ந்தவர்களா என்பது குறித்து இஸ்ரேல் தரப்பில் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. ஹமாஸ் படையினர் இஸ்ரேல் எல்லைகளில் தாக்குதல் நடத்திய கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி முதல் இதுவரை பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த 5250 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் 40% பேர் ஹமாஸ் ஆயுத குழுவைச் சேர்ந்தவர்கள் என இஸ்ரேல் அறிவித்துள்ளது. உக்ரைனுக்கு ஏவுகணை அனுமதி அளித்து மூன்றாம் உலகப் போரை தூண்டுவதாக joe biden மீது ட்ரம்பின் மகன் கடும் விமர்சனம் வைத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக மீண்டும் டொனால்டு ட்ரம்ப் தெரிவாகி அவர் பொறுப்பேற்க இன்னும் 2 மாதங்களே எஞ்சியிருக்கும் நிலையில் joe biden மிக முக்கியமான இந்த முடிவை எடுத்துள்ளார். joe biden அளித்துள்ள அனுமதியால் இனி அமெரிக்காவின் சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யாவின் உள்நகரங்கள் மீது உக்ரைன் தாக்குதலை நடத்தலாம். ஆனால் ஜோ பைடனின் இந்த திடீர் முடிவை ட்ரம்பின் மகன் கடுமையாக விமர்சித்துள்ளார். தமது தந்தை உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர கடும் முயற்சி மேற்கொண்டுள்ள நிலையில் ஜோ பைடனின் இந்த முடிவு போரை இன்னும் உக்கிரமாக்கும் என அச்சம் தெரிவித்துள்ளார். மூன்றாம் உலகப் போரினை தூண்டும் நடவடிக்கை இதுவென குறிப்பிட்டுள்ள அவர், தமது தந்தை அமைதியை உருவாக்கி உயிர்களை காப்பாற்றும் வாய்ப்பு உருவாகியுள்ளதை தடுக்கும் நோக்கம் இதுவெனவும் தெரிவித்துள்ளார். இதே கருத்தையே டொனால்டு ட்ரம்பின் ஆதரவாளர்கள் பலர் தெரிவித்துள்ளனர். ஆட்சி முடிவுக்கு வர 2 மாதங்களே எஞ்சியிருக்கும் நிலையில் ஏன் இந்த திடீர் முடிவு எனவும் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்த நிலையில் ரஷ்ய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தெரிவிக்கையில், ஜோ பைடனின் இந்த திடீர் முடிவால் போர் அடுத்த கட்டத்திற்கு நகரும் ஆபத்து இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததும் இந்த முடிவை ரத்து செய்வார் என நம்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் மீது மிக உக்கிரமான தாக்குதலை ரஷ்யா முன்னெடுத்துள்ளதன் சில நாட்களில் joe biden இந்த முடிவை எடுத்துள்ளார். இதனால் வரையில் ஏவுகணை அனுமதி அளிப்பதை கடுமையாக எதிர்த்து வந்த joe biden சமீபத்திய உக்கிரமான ஏவுகணை தாக்குதல் மற்றும் வடகொரிய ராணுவம் உக்ரைனில் களமிறங்கும் ஒப்பந்தம் உள்ளிட்ட காரணங்களினால் இந்த முடிவுக்கு வந்திருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. உக்ரைனுக்கு புதிய AI ட்ரோன்களை ஜேர்மனி வழங்கியுள்ளதாக தெரியவந்துள்ளது. சமீபத்தில் அமெரிக்காவின் சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யாவின் உள்நகரங்கள் மீது உக்ரைன் தாக்குதல் நடத்த joe biden அனுமதி வழங்கினார். இந்த அறிவிப்புக்கு ரஷ்யா கடுமையான கண்டனம் தெரிவித்ததோடு இது போரின் தன்மையை மாற்றிவிடும் என எச்சரிக்கை விடுத்தது. இந்த நிலையில் உக்ரைனுக்கு ஃபில்டர் AI ட்ரோன்களை ஜேர்மனி வழங்க உள்ளதாக தெரியவந்துள்ளது. கிட்டத்தட்ட 4000 செயற்கை நுண்ணறிவு ட்ரோன்களை கெல்சிங் என்ற ஜேர்மன் நிறுவனமானது உக்ரைனுக்கு வழங்கியுள்ளது. டாரஸ் என்ற புனைப்பெயர் கொண்ட இந்த ட்ரோன்கள் ரஷ்யாவினுடைய போர் முறைகள் மற்றும் GPS இருந்து தப்பிக்கக்கூடியது. உக்ரைனுக்கு ட்ரோன்கள் வழங்கப்பட்டதை ஜேர்மன் பாதுகாப்பு அமைச்சர் உறுதிப்படுத்தியுள்ளார். சூடான் நாட்டில் கடந்த 2021ஆம் ஆண்டு ராணுவம் ஆட்சியை கைப்பற்றியது. இந்த ஆட்சியின் தலைவராக ராணுவ தளபதியான ஜெனரல் ஃபெடக் அல் ஃபர்ஹன் செயற்பட்டு வருகிறார். அவருக்கு அடுத்த நிலையில் ஆட்சியின் துணைத் தலைவராக துணை ராணுவ படையின் தளபதியான ஜெனரல் முகமது ஹம்டன் டகலோ செயற்பட்டு வருகிறார். இதனிடையே துணை ராணுவத்தின் படைப்பிரிவுகளில் ஒன்றான அதிவிரைவு ஆதரவு படையினரை ராணுவத்துடன் இணைக்க ராணுவ தளபதியான ஜெனரல் ஃபெடக் அல் பர்ஹன் முயற்சி மேற்கொண்டார். இதற்கு துணை ராணுவ படையின் அதிவிரைவு ஆதரவு படையினர் தரப்பில் இருந்து எதிர்ப்பு கிளம்பியது. இதனால் ராணுவத்திற்கும் துணை ராணுவத்திற்கும் இடையே கடந்த ஆண்டு ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் கடும் மோதல் ஏற்பட்டுள்ளது. துணை ராணுவத்தின் அதிவிரைவு ஆதரவு படையினர் மீது ராணுவத்தினர் தாக்குதல் நடத்தினர். இதற்கு பதிலடியும் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அந்த நாட்டினுடைய தலைநகர் தெற்கு டார்பூர் மாகாணம் அல் ஃபஷீர் நகரில் நேற்று ராணுவத்திற்கும் துணை ராணுவத்தின் அதிவிரைவு படையினருக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றது. இந்த மோதலில் துணை ராணுவத்தின் அதிவிரைவு படையினர் 150 பேர் உயிரிழந்தனர். சூடானில் நடைபெற்று வரும் உள்நாட்டு போரில் இதுவரை 24,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த அமைப்புகளில் ஒன்றான G20 அமைப்பின் தலைமை பதவியை பிரேசில் வகித்து வருகிறது. இதனிடையே G20 உச்சி மாநாடு பிரேசில் நாட்டின் ரியோ டி ஜெனிரோ நகரில் நேற்று தொடங்கியது. இந்த உச்சி மாநாட்டில் India, America, Brazil, France, China, Germany, Australia உட்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர். சமூக உள்ளடக்கம் மற்றும் பட்டினி வறுமைக்கு எதிரான போராட்டம் என்ற தலைப்பில் நடப்பு G20 உச்சி மாநாடு நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் G20 உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட இந்திய பிரதமர் மோடி போராள தெற்கு நாடுகளில் உணவு, எரிபொருள், உரம் தட்டுப்பாடு ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளதாக தெரிவித்தார். இது தொடர்பாக G20 உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி பேசியதாவது: உலகில் நடைபெற்று வரும் போர்களால் தெற்கு நாடுகளில் உணவு, எரிபொருள், உரம் தட்டுப்பாடு ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளது. தெற்கு நாடுகளுக்கு முக்கியத்துவம் அந்த நாடுகள் சந்திக்கும் சவால்களை மனதில் வைத்து செயற்பட்டால் மட்டுமே நமது ஆலோசனைகள் வெற்றி பெறும் என்றார். இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ ஆண்டுதோறும் பல செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவி வருகிறது. ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து ராக்கெட்டுகள் மூலம் செயற்கைக்கோள்கள் விண்ணில் ஏவப்பட்டு வந்தன. அதேவேளை தனியார் நிறுவனங்களின் ராக்கெட்டுகள் மூலமும் செயற்கைக்கோளை ஏவும் முயற்சியில் இஸ்ரோ இறங்கியுள்ளது. அந்த வகையில் உலகின் பெரும் பணக்காரர்களில் ஒருவரான அமெரிக்காவைச் சேர்ந்த எலான் மஸ்க் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தை நடத்தி வருகிறார். அந்த நிறுவனத்திற்கு சொந்தமான ராக்கெட் மூலம் இன்று இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் இஸ்ரோ செயற்கைக்கோளை விண்ணில் ஏவியுள்ளது. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் பால்கன் 9 ராக்கெட் மூலம் இஸ்ரோவின் தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் GSAT-N2 வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் கேப் கென்வரில் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து 4700 கிலோ எடையுள்ள இஸ்ரோவின் GSAT-N2 செயற்கைக்கோள் வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டுள்ளது. இஸ்ரோவுக்கும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திற்கும் இடையே வர்த்தக ரீதியில் செயற்கைக்கோள் ஏவப்படுவது இதுவே முதல் முறையாகும். இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.